karur தொகுதி பாஜக வேட்பாளர் senthilnathan டிராக்டர் ஓட்டி விவசாயிகளிடம் வாக்கு சேகரிப்பு. கடுமையான வறட்சியில் உள்ள வேடச்சந்தூர் தொகுதியில் குடிநீர் தேவை மட்டுமின்றி விவசாயம் செழிக்கவும் பாடுபடுவேன் என வாக்குறுதி. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்மாப்பட்டி, உள்ளியக்கோட்டை, ஆர்புதுக்கோட்டை, கன்னிமேக்கப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் karur பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் senthilnathan இன்று தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக கன்னிமேக்கப்பட்டி பகுதியில் உள்ள விவசாய நிலத்தில் டிராக்டர் ஓட்டி விவசாயிகளிடம் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். குறிப்பாக புதூர் பகுதி மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வேட்பாளர் senthilnathan அங்கிருந்து இருசக்கர வாகனத்தின் மூலம் கிராம பகுதிகளில் உள்ள மக்களை சந்தித்து தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். மேலும் அங்குள்ள மிளகாய் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்களை சந்தித்து பாஜக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்து அம்சங்கள் அடங்கிய துண்டு அறிக்கைகளை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அதான் தாமரை சின்னம். தாமரை சின்னங்களா?
அப்படின்னு திரும்பி.
அதான் இங்க திரும்பி பாருங்க.
இருங்கண்ணா, நீங்க ஒன்று போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க. சரி.
தாமரை சின்னம்மா. தாமரை சின்னம்மா. தாமரை சின்னம். அதான் தாமரை தாமரை சின்னம். தாமரை சின்னம். தாமரை சின்னம். தாமரை சின்னம்.
கண்ணு சேர்ந்து கண்ணு முகம் மறைக்க நில்லு.
எங்க நல்ல வயலுக்குள்ளேயே அடிச்சு.
குறுக்க வராங்க பிரதர், இந்த பக்கம் வாங்க.
ஆமாம் ஆமாம், கொண்டு வரேன் கொண்டு வரேன். பார்த்து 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 இங்கிட்டு பார்த்து இறங்கு.
அதெல்லாம் எடுத்து
தாமரை சின்னம்.
தமிழ்நாடு இறங்கின அன்னைக்கே இந்த சாலைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறி நமது வேட்பாளரை.
இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியை பத்தி சொல்லணும்னா கடுமையான வறட்சி, விவசாயம் ஏற்கனவே விவசாயம் ஏற்கனவே நல்லா செழிச்சு விவசாயம் பண்ணிட்டு இருந்த தொகுதி இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி. இப்போ கடுமையான வறட்சி, குடிநீர் பற்றாக்குறை முழுமையாக இருக்கிறது. அந்த குடிநீர் பற்றாக்குறை முழுமையாக தீர்த்து வைக்கணும். குடிநீருக்கு மட்டும் தண்ணி இல்லாம விவசாயத்துக்கும் சேர்த்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்து முந்தைய நிலைமை எப்படி இருந்ததோ முந்தைய காலத்துல அது போன்ற விவசாயம் இந்த ஏரியாவில கண்டிப்பாக செழிக்கணும். இதுவரைக்கும் நம்பிக்கை விடாம விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற நம்முடைய விவசாயிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உறுதியாக சொல்றேன், மற்ற பாராளுமன்ற வேட்பாளர் மாதிரி நான் உங்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு போறது கொள்ள, உறுதியாக குடிநீருக்கு மட்டும் இல்லை விவசாயத்துக்கும் சேர்த்து இங்க கண்டிப்பாக நாங்கள் தண்ணீரை எடுத்துட்டு வந்து கொடுத்து முன்னே எப்படி நீங்க விவசாயம் செஞ்சீங்களோ அதே போல விவசாயத்தை கண்டிப்பாக நாங்கள் விவசாயிகளை கண்டிப்பாக நாங்கள் காக்கின்ற அரசாக பாரதிய ஜனதா கட்சி அரசு இருக்கும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.